இந்த thokku வந்துங்க தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம்.
இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் வதங்குற அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுட்டுலாங்க. எண்ணெய் நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து அண்ணனுக்கு அண்ணன் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு.
ஆமா.
சூப்பராக இருக்குதுங்கக்கா. ஐயோ, அவ்வளோ அருமையாக இருக்குதுங்கக்கா.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா காட்டுக்குள்ளே இருக்கிற இந்த மிளகா வந்து நல்லா பழுத்திருக்குங்க. பழுத்த மிளகாயை பொரிச்சு thokku பண்ண போறோம் இல்லைங்களா மாமா?
ஆமா. மிளகாய் thokku.
ஆமாம், பாருங்களேன் மிளகா இப்படி பழுத்து பழுத்து சூப்பராக இருக்குது பாருங்க.
ம். ம். நிறைய மிளகா பொரிச்சிட்டாங்க.
ஆமாம், நாம லேட் பண்ண அப்புறம் அவங்க காட்டுக்கார் பொறிக்காம இருப்பாங்களே.
ம். ஆமா.
நாங்களும் 10 நாளாக சொல்கிறோம் வர்றேன் வர்றேன்னு.
<laughs>
இந்த thokku வந்துங்க தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம்.
அப்படியே காரம் சாரமாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து செமையாக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நல்லா பழுத்த மிளகாயாக பார்த்து பொரிச்சாச்சுங்க.
இப்படி சமைச்சிடலாமா?
சமைச்சிடலாம். இப்போ மிளகாய் வந்து ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சிட்டு வந்தாச்சுங்க. பறிச்சுட்டு வந்த மிளகாயை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துட்டு காம்பை கிள்ளி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ காம்பெல்லாம் எடுத்தாச்சுங்க. இந்த மிளகாய் வந்து ரெண்டா ரெண்டா அப்படியே கீறி போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தா ஒரே மாதிரி அரைப்படுங்க. அதுக்காக இப்போ ரெண்டாக கட் பண்ணது வந்து விதைய எடுத்துக்கலாங்க. விதை உடையில ரொம்ப காரமாக மாயிரு. இப்போ விதைய எடுத்துக்கலாம். இந்த thokkuக்கு வந்துங்க என்னென்ன பொருள் வேணும் பார்த்துட்டுங்க நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. சீரகம் ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஸ்பூனுங்க. இது ரெண்டையுமே ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. பழுத்த மிளகா வந்து ஒரு 1/4 கிலோ மிளகாய் எடுத்துங்க, கட் பண்ணி விதைய எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு 50 கிராம் பூண்டுங்க, ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் அளவு புளிங்க, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வந்து நல்லா நல்லா வதக்கிடலாங்க. இப்போ வந்து நம்ம வெந்தயத்தையும் சீரகத்தையும் ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ சீரகம் வெந்தயத்தையும் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்துங்க சீரகமும் வெந்தயம் நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் வதங்குற அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் தாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பாதி அளவுக்கு வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துங்க பூண்டு வந்து பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து பழுத்த மிளகாய் சேர்த்துக்கலாம்.
ம்.
மிளகாயும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. புளியும் சேர்த்து வதக்கலாங்க. பூண்டு பாருங்க நல்லா செவந்து வதங்கிடுச்சு. மிளகாயும் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு ஆறுட்டு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க.
ம்.
இப்போ வதக்கி வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறிச்சுங்க. இது கூட உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்புங்க.
இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க.
ம்.
இப்போ நம்ம வதக்கின பொருளெல்லாம் நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. சீரகமும் வெந்தயத்தையும் நல்லா பொடியாக அரைச்சாச்சுங்க. பூண்டு மிளகாய் இதெல்லாம் வதக்கணும் இல்லைங்களா, அதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இனி வந்து தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 100 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டே சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயிலேயே வந்துங்க நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. இப்போ வந்து அந்த காரமெல்லாம் போயிடும். இப்போ ஊற்றிட்டுங்க நல்லா கலந்து விட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிரு. நல்லா கலந்துவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுட்டுலாங்க. அப்படியே அந்த மெதுவான சூட்லேயே நல்லா வேகட்டும். அப்பப்போ எடுத்து கலக்கி கலக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது வருங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் அந்த பொடிகள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா திக்காகி அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
ம்.
அருமை.
நல்லா சிகப்பா இருக்குது அப்படியே.
நல்லா ரெட்டிஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. சீரக வெந்தய பொடிங்க நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதையும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துடலாங்க. நல்லா இருக்குங்க.
நான் என்னமோ நினச்சேன்.
நாங்கள் வந்து அந்த டேஸ்ட் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதைத்தான் அண்ணா சொல்கிறாரு.
ஆமாம்.
அருமை.
பாருங்க, நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா thokku மாதிரி நல்லா கெட்டியாயிடுச்சுங்க. எண்ணெய் நல்லா மேலே மலர்ந்து எண்ணெய் நல்லா பிரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. நீ இறக்கி வச்சு சாப்பிட்லாங்களா மாமா?
ம். சாப்பிடலாம். பார்க்க பார்க்கவே எச்சில் ஊறுது. ஆமாம்.
இறக்கிடலாங்களா?
ம்.
இப்போ சூப்பராக பாருங்க, பழுத்த மிளகா thokku ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ஒரு தக்காளி சட்னி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்.
டேஸ்ட் பண்ணால் பயங்கரமாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சுடுசோறு போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குங்க.
ம்.
ஆமாம், இது வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம அப்பப்போ ஊறுகாய் மாதிரி தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. அது பேச பேச வச்சு விடுதுங்க. விஷயம் என்ன சொல்றதுன்னா, இப்படி எடுத்து வச்சது போக இந்த புளி சாப்பாடு இந்த மாதிரி எல்லாம் செஞ்சோம்னா அந்த மசாலா வடை சட்டியோட விரட்டி சாப்பிட்டாதான் டேஸ்ட்டு.
ம்.
உங்களுக்கு வாயில வச்சு விடுறதா இல்லையே?
ஆமாம் ஆமாம். சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாமா?
ஓ பாத்தீங்கன்னா இந்த thokku வந்து வடச்சட்டிலேயே விட்டுட்டுடுங்க. எதுக்குன்னா சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி இந்த சிக்கன் வறுவல், இந்த மாதிரி வத்த குழம்பு, அதே மாதிரி இந்த மாதிரி நான் என்னன்னா ஒரு சாதாரண ஒரு கீரை பொரியல் செஞ்சாங்க கூட இந்த மாதிரி சாப்பாடுல போட்டு பரட்டி சாப்பிடுவேங்க.
ம். ம்.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
இதோட டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்குங்க.
ஆமாம்.
இப்போ வந்துங்க சூப்பராக வந்து அந்த வடை சட்டி தொக்குல சாப்பாடு போட்டு சுட சுட பரட்டி வச்சிருக்கேன். தயிர் ஊற்றியும் பிசைஞ்சு வச்சுக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த உருண்டை சாப்பாடு சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பாப்பாவிலேருந்து ஆரம்பிச்சிடலாம்.
பரவாயில்ல,
தம்பிக்கு, அடுத்து அண்ணனுக்கு. அண்ணன் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாரு.
ஆமா.
சூப்பராக இருக்குதுங்கக்கா.
சூப்பர்,
சூப்பராக இருக்குங்கக்கா.
ஏன் தம்பி எப்படி இருக்குது?
அக்கா சூப்பராக இருக்குங்கக்கா.
ஏனுங்கண்ணா அருமை.
அருமை, சூப்பர்.
எப்படி இருக்குது அது? சூப்பராக இருக்கா?
அவர் மாமா ஒரு ரவுண்டு போய் ரெண்டாவது ரவுண்டு வாங்குறாருங்க.
ஆமா.
ஆமாங்க
நான் தயிர் சாப்பாடு கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும். உருண்டை சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்க. இப்போ வந்து தயிர் சாதத்தோட டேஸ்ட் பார்த்தலாம். உள்ள போயிட்டாவும்.
பார்க்க பார்க்க சாப்பிடணும் போல இருக்கு.
ஆமா. ம்.
இப்போ தயிர் சாதத்துக்கு வந்துங்க பழுத்த மிளகாத்த கூட டேஸ்ட் பார்த்தலாம். இது அதோட செமையா இருக்கு.
ஆமா.
சாரு கொஞ்சம்
இல்லை தரல டேஸ்ட் பார்த்தலாமா?
ஐயோ அவ்வளோ அருமையாக இருக்குதுங்கக்கா.
ம், நல்லா இருக்குங்க.
சூப்பராகுங்க.
எப்படி இருக்குங்க?
தயிர் சாப்பாட்டுக்கு தொக்குக்குமே
சூப்பர்,
ஆ.
எப்படி இருக்கு சாரு? சூப்பரா இருக்குதா? சாறு பேசவே வரமாட்டேங்குது வெளியில.
அக்கா.
ஆமா.
வீடியோக்கா இல்லைங்கக்கா, சீரியஸாகவே தயிர் சாப்பாடு சூப்பராக இருக்குதுங்கக்கா.
நல்லா டேஸ்ட்டுங்க மாமா,
ஆமாம்,
ஆ.
ரெண்டுமே வேற லெவல்.
சீரியஸாகவே தயிர் சாப்பாடு சூப்பராக இருக்குது.
ம், ம்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழுத்த மிளகாய் கிடைக்கலனா கூட கடையில் கண்டிப்பாக தொலாவுனீங்கன்னா கொஞ்ச நாள் பச்சை மிளகாய் வாங்கி போட்டிங்கன்னா பழுத்துரு. அப்போ இந்த இதே மாதிரி ஒரு தாட்டி thokku செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது.
மிளகா thokku மாதிரியே இல்லைங்க இது.
ஆ, ஆ.
இதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
கண்டிப்பா. ஆ.
நான் வந்து இதுக்கு ரிவ்யூவே சொல்ல பாபா, இவங்களே ரிவ்யூ சொல்லிட்டாங்க.
ஆமா. ம்.
இந்த சமையல் பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்காக இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூங்க.
அதுக்குள்ள மாமா முடிச்சுட்டு இருக்குதுங்க.
<laughs>
ம்.
அருமை,
ம்.
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
Super.
சூப்பராக இருக்குங்க.
ஆ சரிங்க.
<laughs>